இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு விற்பனை பதிவு இருக்குதுங்க. கிடாரி கன்று ரெண்டு இருக்குது, செவலக்கன்று காலக்கன்று இருக்குதுங்க, மயிலக்கன்று பா தெளிவான கன்று ஒரு ரெண்டு மூணு கன்று இருக்குது. மொத்தமாக ஒரு அஞ்சு கன்று விற்பனை பதிவு இருக்குதுங்க. முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாய்ச்சல் கன்றுங்க. இந்த கண்ணுடைய ஆரம்ப வீடியோவை பார்த்துட்டு யாரும் ஃபோன் பண்ண வேண்டாம். முழு விவரங்கள் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பதிவிட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்துட்டு தெளிவாக கூப்பிடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல பாய்ச்சல் கன்னாக கொண்டு வந்திருந்தோம். வண்டியிலேருந்து இறக்கி நல்லா விளையாண்டது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்பியவே புடி பிடுங்கிட்டு வந்து வெளியில் கிளம்பி போக ஆரம்பிச்சிருச்சு. அதை எப்படி பிடிச்சோம், எப்படி கொண்டு வந்தோம், அது என்ன சூழ்நிலை ஆச்சு அப்படிங்கிறத தெளிவாக பதிவிட்டுருக்குறோம். எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. விற்பனை பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு மயிலக்கன்று, கெடாரி கன்று. நல்ல ஒரு பதினோரு பன்னெண்டு மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. நல்ல மயிலையில் நேர் கொம்பில் வரக்கூடிய கன்று, பெருவட்டை வரக்கூடிய கன்றுங்க. நாலு காம்புகள் ரொம்ப தெளிவாக இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கிளம்பி சுழி இருக்காது. கன்று நல்லா சாதுவான குணம்ங்க. எங்கே வேணாலும் நீவலாம், என்ன வேணால் பண்ணலாம். அந்தளவுக்கு ரொம்ப சாதுவான குணம். இருந்த இடத்துல நல்லா தெளிவாக கைப்பாங்காக வளர்த்தி வச்சிருக்கக்கூடிய கன்று. கண்ணோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. கண்ணுக்கு ஒரு பதினோரு மாதம் ஆச்சு. நடுமுதுகு நெரிசல் கிடையாது, குறைப்பழுது கிடையாது, கழுப்பு சுழி கிடையாதுங்க. காம்போல்னாலும் ரொம்ப தெளிவாக இருக்குது. கன்று நல்ல பெருவட்டாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. மயில கன்று, காலை கன்று. நம்ம இடம் அப்படிங்கிறது ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு இடம் வந்து கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல ரெண்டு இடத்துல மாடுகள் கன்றுகள் தனித்தனியாக வச்சு பராமரித்து விற்பனை பதிவு டெய்லியும் போட்டுட்டு வந்துட்டுருக்குறோங்க. இந்த கன்றுக்கு வயது பதினோரு டு பன்னெண்டு மாதம். சுழி சுத்தமாக இருக்கும். கன்று நல்லா பெருவட்டாக வரும். நீளத்திலே உயரத்திலும் நல்லா சரியான கண்ணாக வந்து சேருங்க. தாய் மாடு நல்லா தெளிவான பால் வர்க்கமான தெளிவான தாய் மாடு. மயில மாட்டோட கன்று, மயில கன்று, கிடாரி கன்று. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டுட்டு வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக பாருங்கள். என்ன தெளிவான விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஃபோன் பண்ணி தெளிவாக கேட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது என் நம்ம ஊர்லேருந்து என்ன உங்கள் வீட்டுக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை தொகை கொடுத்தால் போதுமான அடிப்படையில் ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறத அமைச்சு கொடுக்குறோமுங்க. டெய்லி விற்பனை பதிவு போடுறோம். டெய்லி விற்பனை ஆகிட்டுருக்குது. வெளியூர் வெளி மாவட்டத்தில் டெய்லியும் எடுக்கக்கூடிய நண்பர்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணி புக் பண்ணுறாங்க. அதை பொறுத்து நம்ம எந்தெந்த ஊர்களுக்கு எந்தெந்த மாடுகள் கன்றுகள் அனுப்புகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஜாயிண்ட் வாடகையில் ஒரு மூணு கன்றுகள் நாலு கன்றுகள் மட்டும் அளவாக போட்டு தெளிவாக அனுப்பிச்சி கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க.
விற்பனை பதிவில் ரெண்டாவது நம்ம பார்க்குறதுங்க சுழி சுத்தமான கன்று, ஒரு எட்டு மாதமான மயில கன்று, கிடாரி கன்று, காங்கேயம் கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். கன்று நல்லா குதிரை குடியாட்டு இருக்குங்க. நல்ல மடிகாம்பு நீவருக்கு, நல்லா தொட்டு நீவருக்கு, வாய் கடிச்சு அப்படிங்கிறது தெளிவாக இருக்குது. இப்போ தான் பால் மருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது நாள் ஆகுது. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்லா நீளத்தில் உயரத்தில் இருக்கும். குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. வால் நல்லா நிலங்கூட்டுற அளவுக்கு தெளிவான வால் இறக்கம் இருக்குங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். நல்லா சாதுவான குணத்துலேயும் நீவி விடுறதுக்கு உண்டான நல்ல குணமணத்துலேயும் தெளிவாக இருக்குங்க. கன்று மயில கன்று, எட்டு மாதமான காங்கேயம் கன்று, கிடாரி கன்று, நல்ல தெளிவான மாட்டோட கன்று கிடாரி கன்றுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சந்தையில் எடுத்த கன்று தானுங்க. தாய் மாடு தனியாக வந்து வேறு ஒருத்தர் விற்பனைக்கு வாங்கிட்டாங்க வளர்ப்புக்கு. அது போக வந்து நம்ம இந்த கன்றை வந்து தனியாக வளர்ப்புக்கு நாம வாங்கிட்டோமுங்க. கன்று நல்ல குவாலிட்டியான கன்னாக வந்து சேரும். எட்டு மாதமான மயில கன்று, கிடாரி கன்று. இன்னும் பால் முடிகள் மாதிரி வரும்போது தெளிவான மாடாக வந்து சேர்ந்துருங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாதவங்க எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் நூறு சதவீதம் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதுங்க. பாதுகாப்பான வாகன வசதியில் நூறு சதவீதம் தெளிவாக அனுப்பிச்சி கொடுத்துருவோம். இந்த கண்ணோட வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் ஃபோட்டோ வீடியோவில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. நேரில் வெளியூர் வெளி மாவட்டத்தில் எல்லாத்துனாலையும் வர முடியாதுங்க. அதனால் வந்து எப்பவும் போல் ரெகுலராக ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுக்குறதுக்கு உண்டான நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்குறோம். அதே மாதிரி வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து நீங்கள் ஒரு கன்று தான் வாங்குறீங்கனாலும் தயங்க வேண்டியதில்லை. தெளிவாக ஃபோனில் பேசிக்கங்க. எந்த கன்று எந்த மாடு பிடிச்சிருக்குன்னு கேளுங்க. அதை அட்வான்ஸ் பண்ணுறதுனா பண்ணிக்கங்க. அதோட முழு விவரங்களை ஃபோன் மூலியமாக கேட்டுக்குங்க. கறவை மாடுகளாக இருந்தால் ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வீடியோ வாங்கிக்கிங்க. நேரில் வந்து கறந்து பார்க்க முடிஞ்சால் கறந்து பார்த்துக்குங்க. இல்லை கிடாரி கன்றுகள் காளை கன்றுகளாக இருந்தால் ஃபோன்லேயே தெளிவுபடுத்தி எடுக்கிற மாதிரி இருந்தால் ஃபோட்டோ வீடியோ எல்லாமே பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் முழு விவரங்கள் அப்படிங்கிறது எட்டு மாதமான மயில கன்று, கிடாரி கன்று விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். விருப்பம் இருக்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பேருந்து மூலியமாக வர மாதிரி இருந்ததுனால் தாராளமாக நீங்கள் பேருந்து மூலியமாக வாங்க. நம்ம பொங்கலூர் பண்ணைக்கு வந்தாலும் சரி, கரூரில் இருக்கக்கூடிய ஃபார்முக்கு வந்தாலும் சரி, பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டிங்கன்னா நம்ம தெளிவான வாகன வசதி நம்ம ஏற்பாடு செஞ்சு கொடுத்துட்றோம். தோட்டத்துக்கு உண்டான இல்லைனாலும் பசங்க இருக்காங்க, வந்து அனுப்பிச்சு அனுப்பிச்சி விட்டோம்னாலும் வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. வீடியோவில் மூணாவதாக பார்க்குறதுங்க மயிலக்கன்று, காளைக்கன்று, நல்ல சுழி சுத்தமான கன்று, நல்ல மொட்டை தலையில் நல்ல கொம்பு மொட்டு கொம்பாட்டு கன்று, நல்ல ரெட்டத்தை அமைப்பு, கையல் லோகம், நல்லா தோல் நைஸுங்க. படபடப்பு சுறுசுறுப்பு நல்லாயிருக்கும். கண்ணாமொழி நல்லா தெளிவான கண்ணாமொழி இருக்குங்க. ரெட்டத்தை அமைப்பு, புறமாடு ஏற்ற வால் சன்னம், தாடகொடி இல்லாமல் ஒரு ஏழு மாதமான சுழி சுத்தமான மயிலக்கன்று, காளைக்கன்றுங்க. காங்கை மாட்டுக்கு பிறந்தால் தெளிவான மயிலக்கன்று, கரம்பை மாட்டுக்கு பிறந்த மயிலக்கன்று, காளைக்கன்று. நெட்டு நீளத்தில் நல்ல கண்ணாக வந்து சேருங்க. படபடப்பு நல்ல படபடப்பு இருக்கும். சுறுசுறுப்பு நல்ல சுறுசுறுப்பு இருக்குங்க. அதே மாதிரி இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கும். குறைப்பழுது இருக்காதுங்க. கழிப்பு சுழி இருக்காது. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் பெற்றுக்கொண்டு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். நேரில் வந்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாமுங்க.
கண்ணுக்கு வயது ஏழு மாதம்ங்க. முழு விவரங்கள் அப்படிங்கிறது ஏழு மாதம் ஆகுது. சுழி சுத்தமான கன்று, காங்கேயம் கன்று, காலக்கன்று. விதர்கள் இரண்டு விதர்கள் தெளிவாக இருக்கும். பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கலப்பு சுழி இல்லாமல், நடிவது நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்லா குதிரை கொடியாட்டு இருக்க வேண்டிய கன்று. சுழி சுத்தமான கன்று, காங்கேயம் கன்று, மயில கன்று, கிட காலக்கண்ணுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஓராயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் பாதுகாப்பான வாகன வசதி பண்ணி கொடுத்துட்றோம். இந்த மாதிரி கன்றுகளை நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையாக வளர்த்தி நல்ல ஒரு கடலை புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, அடர் தீவனம், துவரம் பொட்டு இந்த மாதிரி நல்ல முறையாக கொடுத்து வளர்த்து வந்தீங்கன்னா நல்ல மாடாயிக்கும். நாளைக்கு விற்பனை செய்யும் போது நம்ம ஊர் பகுதியில் நடக்கக்கூடிய திருவிழா காலங்களில் ஒரு வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணபுரம் தேர் திருவிழா, அத்திக்கொம்பை தேர் திருவிழா, தொப்பம்பட்டி தேர் திருவிழா, அதையெல்லாம் விட்டிங்கனாலும் அந்தியூர் தேர் திருவிழா, கண்ணபுரம் தேர் திருவிழா, அந்தியூர் தேர் திருவிழா அப்படிங்கிறது வருஷத்தில் ஒரு நாலு டைம் ஆட்டுக்கு நல்ல ஃபேமஸான தேர் திருவிழா நடக்குதுங்க. மாடு தவணை பெருமளவில் கூடும். அங்கே கொண்டாந்து விற்றுட்டு போகிற நண்பர்களும் நிறையா விற்றுட்டு வேறொரு கன்றுகள் மாடுகளை வாங்கிட்டு போகிறவங்களும் வாங்கிட்டு போகிறாங்க. நல்ல முறையாக வளர்த்திங்கன்னா காங்கேயம் கன்று, காலக்கன்றுகள், கிடாரி கன்றுகள் எல்லாமே நல்ல தரமான விலைக்கு விற்கும். விருப்பம் இருக்கிறவங்க நல்லா வளர்த்து தெரிஞ்சவங்க வாங்கி வளர்த்துற மாதிரி இருந்தால் தாராளமாக வளர்த்தலாம். கண்ணோட விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய். கண்ணுக்கு ஒரு ஏழு மாதம் ஆச்சுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவுகளையும் பாருங்கள். பார்த்துட்டு எந்த மாடு எந்த கன்று பிடிக்குதுன்னு அப்படின்னு தெளிவாக அந்த மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கன்று தான் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் நம்ம பாய்ச்சல் கன்று அப்படின்னு விற்பனை பதிவு போட்டிருந்தோங்க. கன்று விற்பனை பதிவு கொண்டு வரோம்னு போட்டிருந்தோம். நல்ல பாய்ச்சல், நல்ல கொடு கொடுப்பாக இருந்ததுங்க. நல்லா வாங்கிட்டு வந்தது வண்டியிலேருந்து இறக்க வரைக்கும் ரொம்ப தெளிவாக இருந்தது. நல்ல முறையாக இறக்கணும். அதே மாதிரி நல்ல முறையாக வீடியோவும் நல்லா பாதுகாப்பாக எடுத்துட்டோம். யாருக்கிட்ட போனாலும் நல்ல பாயர் வரக்கூடிய நல்ல சுறுசுறுப்பு சூட்டிப்பு தன்மையில் இருந்ததுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா சுத்து மாடுன்னு சொல்கிற அளவுக்கு நல்லா சுற்றி விளையாடக்கூடிய அளவுக்கு நல்ல சுத்தம் இருந்தது. நல்ல முறையாக விளையாண்டதுங்க. நல்ல முறையாக வீடியோ நம்ம எடுத்திருந்தோம். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா கம்பியோடு பிடுங்கிட்டு நிலத்தில் அடிச்சிருந்த கம்பியை வந்து லூஸாகி பிடுங்கிட்டு வந்து கயிறை ஆற்றுக்கிட்டு வந்து அப்படியே நம்ம கிளம்பி போயிருச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் தேடி துரத்தி காட்டுக்குள்ளே வந்து அழுங்காமல் துன்புறுத்தாமல் அழுங்காமல் பிடிச்சி வண்டியில் ஏற்றி தெளிவாக நம்ம கொண்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மறுபடியும் வண்டியை ஏற்றி பாதுகாப்பாக கொண்டு வந்தாச்சுங்க. அதுக்கப்புறம் கொண்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் கூட ஒரு வீடியோ எடுக்கலை, எடுக்க எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையும் இல்லைங்க. நல்லா விளையாண்டு வீடியோ எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் வண்டியில ஏற்றி, அதுக்கப்புறம் வண்டியில் ஏற்றினதுக்கப்புறம் நல்லா சுறுசுறுப்பு கொண்டித்தனத்தை வந்து அடக்கவே முடியலைங்க. அந்தளவுக்கு கன்று அவுத்து விட்டுட்டோம் அப்படின்னா வந்து ஆளை வந்து கொன்னே ஓடும். அந்தளவுக்கு நல்லா சுறுசுறுப்பாக இருந்தது. படபடப்பும் வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் அடங்கவே இல்லை. வண்டியில் பிடிச்சிட்டு வந்தோம், தானாக வந்து வண்டியில் ஏறிக்கிச்சு. அந்தளவுக்கு நல்ல கொண்டித்தனம் சுறுசுறுப்பு இருந்ததுங்க. ஜல்லிக்கட்டுக்கிறது இடத்துக்கெல்லாம் வந்து நல்ல வடமஞ்சு வரட்டுக்கெல்லாம் வந்து கட்டிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு டாப்பான கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. காங்கேயம் கண்ணில் இது போகிற கன்றுகள் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரேராக தான் இருந்தது. நல்ல கன்று யாரோ ஒருத்தருக்கு இன்றைக்கி நம்ம தெளிவான ஆளுகள் கொடுக்கலாம் அப்படிங்கிற கருத்தை நம்மளும் கொண்டு வந்திருந்தோங்க. கண்ணுக்கு வயது ஒரு எட்டு மாதம் தான் இருக்கும். அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பு கொண்டித்தனம். இத்தனைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆள்களோட அதிக அளவில் பெருசாக பழக்கம் இல்லாத மாதிரியும் இல்லை. நல்லா தே ஒருத்தர் ரெண்டு பேர்த்து கூட மட்டும் பழகிட்டு இருந்தது. நல்ல கொண்டித்தனம் பாய்ச்சலோடு இருந்ததுங்க. விளையாடுறதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல வெறித்தனமாக விளையாண்டது. நல்ல வெள்ளை மயிலில் வரக்கூடிய கன்றுங்க. கடைசியில் என்னாச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா திருப்பி நம்ம காட்டுக்குள்ளே வந்து ஏற்றி வண்டியிலேருந்து கொண்டு வந்து இறக்கும் போது ஒரு சின்ன அசோதம். இறக்கும் போது கயிறு வந்து ஒரு கயிறு வந்து வண்டியில் சிக்கிருச்சுங்க. சைடு ஆங்கிளில் ஒரு கயிறு மட்டும் தனியாக வந்துருச்சு. அப்படி சிக்கி மாடு வந்து கீழேருந்து மேலே எட்டி குதித்து கீழே இறங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கயிறு காலில் சுற்றிடுச்சு. சுற்றினதுக்கப்புறம் வந்து கால் வந்து சட்டக்குன்னு ஒரு எல்லாமே வந்து பின்னத்தங்காலில் இடது கால் வந்து தொடையோடு வந்து உடஞ்சிருச்சு. இந்த மாதிரி இது வரைக்கும் நம்ம மாடு எத்தனையோ மாடுகள் கொண்டாந்துருக்கிறோம், போட்டிருக்கிறோம். அந்த மாதிரி நடந்ததே இல்லை. கால் வந்து துண்டாகவே கட்டாயிருச்சுங்க. அந்த ஒரு சூழ்நிலை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மருத்துவர் வர சொல்லி ரெடி பண்ண முடியுமான்னு முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம். நல்லா ரெடி பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு யாரோ ஒருத்தர் கொடுக்கலாமுங்க. ரெடி ஆயிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. மருத்துவர் வந்து ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. பின்னத்தாங்காலில் இடது கால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழிக்கு மேலே வந்து லேசாக வந்து க லேசாக இல்லைங்க, சுத்தமாகவே கட்டாயிருச்சு. இருந்தாலும் வந்து இப்போ விட்டோம் அப்படின்னா வந்து வெட்டுக்கு போயிடும். அதனால் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு முயற்சி எடுத்து ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறக்காக மருத்துவர் வர சொல்லி இன்றைக்கி இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேலை மருத்துவரை வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். கண்டிப்பாக ரெடி ஆயிரும், நூறு சதவீதம் சொல்லிக்கிறாங்க. இல்லைன்னா ஏதோ போல்டு போட்டு அந்த மாதிரி ஏதோ சப்போர்ட் பண்ணலான்னு சொல்லிக்கிறாங்க. நாமக்கல் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாலும் கூட தெளிவாக பார்த்துக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. பணத்தில் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, கண்ணுக்குட்டி காப்பாற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுத்துருக்கிறோமுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் ப்ரே பண்ணிக்கங்க. நல்ல கண்ணாக தெளிவாக ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழிச்சு இதே கண்ணை நல்லா வந்து தெளிவான கண்ணாக கை காலெல்லாம் ரெடி பண்ணி இதே விற்பனை பதிவில் போட்டு யாரோ ஒருத்தர் நண்பர்களுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து ஃப்ரீயாக கூட கொடுக்கலாம் அப்படிங்கிறக்காக ஒரு முயற்சி எடுத்துருக்கிறோமுங்க. வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது மயில மாடுங்க. மூணாம் மீட்டு மாடு, சுழி சுத்தமான மாடு. ஒம்பது மாதம் சரி, இன்னொரு பதினஞ்சு நாளில் கன்று போடும். கன்று போட்ட பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் தெளிவாக நேரில் வந்து பார்த்துக்குங்க.
நேற்று வரைக்கும் விற்பனை பதிவு போட்டிருந்த மாடுகள் கன்றுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆயிடுச்சு. இன்னையிலேருந்து புதுசாக போட்டிருக்கிறவங்க டெய்லி விற்பனை பதிவு கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க முழு வீடியோக்களை பாருங்கள். நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். நேரில் வர முடியாத நண்பர்கள் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகை நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறவங்க. அதே மாதிரி மாடுகள் கன்றுகள் எது வாங்கிட்டு போனீங்கனாலும் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா பூச்சி மாத்திரை கொடுத்து நல்ல முறையாக பராமரிச்சுட்டு வாங்க. காங்கேயம் கன்றுகள், காலக்கன்றுகள், கிடாரி கன்றுகளை பொறுத்தளவுக்கும் நம்ம எந்த மாடு எந்த கன்று கொண்டு வந்தாலும் பூச்சி மாத்திரை நம்ம கொடுத்துட்றோம். ரெண்டாவது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் கொண்டு போய் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா பூச்சி மாத்திரையெல்லாம் கரெக்டாக கொடுத்து அதுக்கு தேவையான மினரல் மிக்சர், கால்சியம் சத்து, சுண்ணாம்பு தண்ணி இதெல்லாம் நல்ல முறையாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கன்று வந்து இளைக்காமல் நல்லா வந்து சைனிங்காக இருக்கும். காங்கேயம் கன்றுகளை பொறுத்தளவுக்கும் நல்ல முறையாக நீங்கள் வளர்த்துனீங்கன்னா தான் அதில் வந்து உங்களுக்கு பிரயோஜனம் இருக்குங்க. வாங்கும்போது இருபதாயிரம் இருபத்தையாயிரம்னு வாங்கிட்டு போயிட்டு அதை கொண்டு போனதுக்கப்புறம் இலக்கி விட்டுட்டு ஆள்கள் பராமரிக்கிறாங்க, தோட்டத்தில் வந்து அவுத்து விட்டுறோம் அப்படிங்கிறத நீங்கள் அசால்ட்டாக விட்டுட்டிங்கன்னா கன்றுகள் மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக தேர்ச்சி அடையாது. அதுக்குண்டான தீவனம், அடர் தீவனம், என்ன தான் பச்சை புல்கள் மேய்ஞ்சாலும் ஒரு நேரம் சாயந்தரமாவது வந்து பார்த்திங்கன்னா வர தீவனம் போடணும். அப்படி போட்டு நல்ல முறையாக பராமரித்தா தான் நல்ல மாடாக நல்ல கன்னாக வந்து சேருங்க. நீங்கள் என்ன விலை போட்டு வாங்கினீங்கனாலும் பராமரிக்கிறத பொறுத்து தான் வந்து அந்த மாடோட மதிப்பு கூட்டல் அப்படிங்கிறது அதிகமாகுங்க. இப்போ இந்த வெளியில் பாட்டுருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தான் கிடாரி கன்னாக கொடுத்துருந்தோம். ஏற்கனவே நல்ல முறையாக வளர்த்தி ரெண்டு ஈத்து போட்டுருச்சு. இப்போ மூணாவது ஈத்து வயிற்றுல சினையாக இருக்கும்போது நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு ஈத்து போட்டு கண்ணையும் வந்து நல்ல விலைக்கு விற்பனை செஞ்சுட்டாங்க. இந்த ஈத்து வந்து பார்த்திங்கன்னா மாடையும் வந்து நல்ல விலைக்கு விற்பனை செஞ்சுருக்கிறாங்க. நம்மளும் விற்பனை பதிவில் போட்டிருக்கிறோங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா காங்கேய மாடுகள் என்றைக்கும் விலையில் கை விடாதுங்க. தரமாக வளர்த்தி நல்ல காளைக்கு இனம் சேர்க்கப்பட்டு நல்ல கன்னாக இறக்குனீங்கன்னா நல்ல விலைக்கு எப்பவுமே விற்றுக்கிட்டு இருக்கலாமுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுலையும் பாருங்கள். நாளைக்கு வரக்கூடிய பதிவுலையும் பாருங்கள். டெய்லியும் விற்பனை பதிவு வேணும்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வந்தீங்கன்னா காங்கேயம் மாடுகள் கன்றுகள், வட இந்திய மாடுகள் கன்றுகள், கிடாரி கன்றுகள், காளைக்கன்றுகள் எல்லாமே விற்பனை பதிவு டெய்லியும் போடுவோங்க.